Praise the Lord. முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நருங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் கூட சில பிரச்சனைகளின் நிமித்தம் நம்முடைய இருதயம் நொறுங்குண்டும் நம்முடைய ஆவி நறுங்குண்டும் போகும். இந்த சூழ்நிலையில் இருக்கிறவர்களுக்கு ஆறுதல் என்பது கிடைக்காது. காரணம், அவர்களுடைய ஆவி நறுங்குண்டு இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட சொல்கிறார்ல, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று. ஆமென். ஆனால் அப்படிப்பட்ட ஆவியே நறுங்குண்டு போனால் அந்த நபரை எதினால் தேற்ற முடியும்? ஆமென். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று. ஆண்டவர் தருகின்ற ஆறுதல் மாத்திரமே நம்மை தேறுதல் அடைய செய்யும். ஆமென். நம்மை தேற்றும். அதை தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறார், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார் என்று. ஆமென். இந்த நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு யார் ஆறுதல் கூறினாலும் அவர்களுக்கு அந்த சூழ்நிலையில் மனிதர்கள் எல்லோரும் அவர்களோடு கூட இருக்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாய் ஒரு ரிலீஃபாக இருக்கும். ஆனால் எப்பொழுது அவர்கள் மறுபடியும் தனித்து விடப்படுகிறார்களோ அப்பொழுது மறுபடியும் அந்த கவலை அவர்களை ஆட்கொண்டு விடும். எல்லோருக்கும் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்க முடியாது. நமக்கும் சில தனித்திருக்கிற சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடனே கூட இருக்கும்படி தேர்ந்தெடுத்த சீஷர்களை நோக்கி சொல்கிறார், நீங்கள் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார் என்று. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய சீஷர்களும் எல்லோரும் தனியே விட்டு போனார்கள். ஆனால் நம்முடைய பிதாவாகிய தேவனோ அவரை தனித்து விடவில்லை. ஆமென். அந்த தைரியத்தை தான் நமக்கும் ஆண்டவர் சொல்கிறார். நமக்கு சில பேர் ஆறுதல் சொல்லும் பொழுது நம்முடைய இருதயம் ஆறுதல் அடையலாம். அப்பொழுது நாம் ஓகேவா இருக்கலாம். ஆனால் எப்பொழுது அந்த மனிதர்கள் நம்மை விட்டு நீங்கி போகிறார்களோ, எப்பொழுது நாம் மறுபடியும் தனித்திருக்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ளாக வருகிறோமோ, அப்பொழுது மறுபடியும் நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய நினைவில் வந்து நம்மை ஆட்கொண்டு நம்முடைய சமாதானத்தை இழக்க வைக்கும். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிறார், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று. ஆமென். அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நம்மை தனியே விடவில்லை, நம்மோடு கூட எப்பவுமே இருக்கிறார். இருந்துட்டு என்ன பண்ணுறார் என்று பார்த்தோம்னா நம்மை ரட்சிக்கிறார். நம்மோடு கூடவே இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ள நம்மை ரட்சிக்கிறார். ஆமென். ரட்சிக்கிறார் என்றால் நம்முடைய ஆண்டவர் நம்மை சேவ் பண்ணுகிறார். ஆமென். அதாவது அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த போராட்டத்திலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறார். அவர் நம்மை விடுதலை ஆக்கும் பொழுது அது டெம்பரவரி சொல்யூஷன் கிடையாது. ஆமென். மனிதர்கள் நம்மோடு கூட இருந்து நம்மை சந்தோஷிப்பிக்கும் பொழுது அது நமக்கு டெம்பரவரி சொல்யூஷனாக இருக்கிறது. அவர்கள் நம்மை விட்டு போகும்பொழுது நாம் தனியே இருக்கிறோம். அந்த சூழ்நிலையில் மறுபடியும் அந்த பிரச்சனைகள் நமக்கு ஞாபகத்தில் வந்து மறுபடியும் நம்முடைய சமாதானத்தை இழந்து விட வைக்கும். ஆமென். ஆனால் ஆண்டவரோ அப்படி இல்லாமல் நம்மை முற்றிலுமாக ரட்சிக்கிறார். ஆமென். அதாவது அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை ரட்சிக்கிறார். அவர் ரட்சிக்கிறார் என்றால் அந்த பிரச்சனை நம்மை விட்டு நீங்கும்படி என்ன காரியம் செய்ய வேண்டுமோ அதை அவர் செய்வார். அதனால என்னதான் நமக்கு பிரச்சனை வந்தாலும், நம்முடைய இருதயம் நொறுங்குண்டு இருந்தாலும், நம்முடைய ஆவி நறுங்குண்டு இருந்தாலும், நாம் ஆண்டவரையே நோக்கி பார்ப்போம். அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை ரட்சிக்கிறவராய், நமக்கு ஆறுதல் செய்கிறவராய் இருக்கிறார். ஆமென்.